லாஸ்ட் இயர் குழந்தை வேணும்னு இருந்தேன், முருகரே குழந்தையா வந்து எனக்கு பிறந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி 2 டைம் எனக்கு அபார்ட் ஆயிருக்கு. இப்போ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு வந்து அடுத்த மாதம் 25 வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஹாய் my families, நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with Ruby style. அப்போ இந்த சஷ்டி விரதம் இருந்ததுலேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொன்றும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் பார்க்க மாட்டேன்னு நினச்சிடாதீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் எதுக்கு கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணலன்னா, அதுக்கு உட்காந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு புரியாதுல்ல, அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படி தான் நினச்சேன். அதுக்காக தான் வந்திருக்கேன். நிறைய பேர் என்னென்னா, நான் விரதம் இருந்ததுலேருந்து உங்கள் வீடியோ உங்கள் பதிலை பார்த்து நான் இன்னும் நிறைய மோட்டிவேஷன் ஆகிட்டேன். எல்லாம் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, எனக்கு விரதம் இருந்து இது நடந்திருக்கு, நான் ஒரு வருஷம் இருந்தேன், நான் 7 நாள் சஷ்டி விரதம் போன வருஷம் இருந்தேன், எனக்கு இந்த வருஷம் இது நிறைவேறி இருக்கு, கையில் குழந்த இருக்கு, நான் வீடு கட்டிட்டேன், நிறைய வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. அது யார் யார் என்னென்ன வேண்டுதல் நிறைவேறி இருக்குன்னு சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருக்கீங்க, எனக்காக இதை வேண்டிக்கோங்க, எனக்கு இத்தனை மாதம் குழந்தை இல்லை, இத்தனை வருஷம் இல்லை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்னன்னா, நிறைய பேர் கந்த சஷ்டி விரதம் போன வருஷம் இருந்து அதுக்கு முந்தின வருஷம் இருந்து அவங்க வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. அவங்க சொன்ன பதிலை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிரியாங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன வருஷம் சஷ்டி விரதம் இருந்தேன், இப்போ 5 மந்த்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சூப்பர். நான் உங்களுக்கும் சேர்த்து முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா போடுற வீடியோவில் வந்து ரொம்ப மோஸ்ட்லி வர என்னென்னா, எனக்கு குழந்தை இல்லை எனக்காக வேண்டிக்கோங்க, எனக்கு குழந்தை இல்லை எனக்காக வேண்டிக்கோங்க, இதே கமெண்ட் தான் வருது. நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். இப்போ இவங்க சொன்னதுலேருந்து உங்களுக்கு ஒரு பதில் கிடச்சிருக்கும். போன வருஷம் சஷ்டி விரதம் இருந்தேன், இந்த வருஷம் 5வது மாதம் மாசமாக இருக்கேன், முருகருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, முருகரை நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க யாரும். எனக்கு 7 வருஷம் இல்லை, எனக்கு 6 வருஷம் இல்லைன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு டைம் விரதம் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் புனிதாங்கிறவங்க, லாஸ்ட் இயர் குழந்தை வேணும்னு இருந்தேன், முருகரே குழந்தையா வந்து எனக்கு பிறந்திருக்காரு. இதெல்லாம் கேட்குற நீங்கள் அடுத்த கமெண்டில் வந்து எனக்கு குழந்தையே இல்லைக்கான்னு ஃபீல் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக விரதம் இருந்து, ஏன்னா இன்னுமே அடுத்து 21 நாள் 11 நாள் விரதம்லாம் இருக்குது. இதில் உங்களால் என்ன முடியுமோ அந்த விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து என் வீடியோவிலேயே நீங்கள் சொல்லுவீங்க, பரவாயில்ல நீங்கள் சொன்னீங்கக்கா நான் விரதம் இருந்தேன் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லுவீங்க. அதை நானும் கேட்கணும், நீங்களும் பண்ணணும், எனக்கு அதுதான் ஆசை. அபிராமி 5995 அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது அவங்க வந்து ஐடி நேமாட்டுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, லாஸ்ட்டு 7 டேஸ் இருந்தேன் விரதம், லாஸ்ட் இயர் 7 டேஸ் விரதம் இருந்தேன். அதுக்கு முன்னாடி 2 டைம் எனக்கு அபார்ட் ஆகிருக்கு. அந்த அபார்ஷன் ஆகியுமே இப்போ அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் சஷ்டி விரதம் மனசு தளர விடாமல் இருந்தேன். இப்போ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு வந்து அடுத்த மாதம் 25 வந்து டேட் கொடுத்துருக்காங்க. சஷ்டி அன்னைக்கே வந்து எனக்கு டேட் கொடுத்துருக்காங்க. அந்த முருகனே எனக்கு முருகனால் இந்த விரதத்தால் எனக்கு முருகனே பிறக்க போகிறாரு, நான் முருகருக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு உங்களுக்கே தெரியும். கேட்டால் கிடைக்கும், அவ்வளோதான். நம்புனா முருகர் எதை வேணாலும் தருவார். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நடக்கும். மேனகா அன்பு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன வருஷம் 7 டேஸ் சஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு நினைத்தது நிறைவேறிச்சு, முருகருக்கு நன்றின்னு சொல்லியிருக்காங்க. சுகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, நான் 7 இயர்ஸுக்கு அப்புறம் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். 7 இயர்ஸுக்கு அப்புறம் நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இப்போ 8 மந்த் ஆகுது, எனக்காக வேண்டிக்கோங்கங்கிறாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை நார்மல் டெலிவரியாகவே பிறக்கும், அதுக்காக நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் கீர்த்தி வீரன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னன்னு தெரியலை சிஸ்டர், என்னோட வேண்டுதல் எதுவுமே நிறைவேறலை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனாலன்னு தெரியலை. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். நீங்கள் இந்த வருஷமாக இருங்க. சோதித்து பார்த்து லேட்டாக கூட முருகன் தருவார். எல்லாருக்கும் எல்லாமே உடனே உடனே கிடைக்காது. இந்த நீ இப்போ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி உடனே தந்தால் நமக்கும் கடவுள்கிட்ட நெருங்க முடியாது, கடவுள் நம்மக்கிட்ட வரமாட்டார். கொஞ்சம் சோதனையெல்லாம் பட்டு லேட்டாக தந்தால் தானே அதுக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. நல்லதே நினைக்க நல்லதே நடக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், நல்லதே நடக்கும். ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? எல்லாருமே நிறைய கொஸ்டின் என்னென்னா, எனக்கு வந்து இப்போ வந்து எல்லாருமே கன்சீவாக இருக்காங்க. நான் போன வருஷம் சஷ்டியாக விரதம் இருந்தேன், இப்போ மாசமாக இருக்கேன், இப்போ எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, முருகரே பிறந்துட்டார். இந்த கமெண்ட் தான் நிறையா வருது. அதில் 2 பேர் மட்டும் சொல்லியிருக்காங்க என்னென்னா, நான் வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டேன் சிஸ்டர், வீடு கட்டிட்டேன், எனக்கு முருகர் வந்து கை மேலே கை பலன் தந்துக்கிட்டே இருக்காரு, நான் அதனால 7th இயராக சஷ்டி விரதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு முருகன் வந்து குறை இல்லாமல் கொடுக்குறாருன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே சிஸ்டர், நல்லதே நடக்கும். அதான் சொல்கிறேன்ல, இவ்வளோ இது இருக்கிறப்போ விரதம் இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நடக்கிறது நடக்கும். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் இருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு. மேனகான்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, லாஸ்ட்டு 7 இயராக எனக்கு குழந்தையே இல்லை சிஸ்டர், நான் வந்து சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், அதை அப்படியே டைப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், விரதம் இருந்தால் மட்டும் என்ன சாமி நம்ம கொடுக்க போதான்னு சொன்னார். ஆனால் நான் வந்து விரதம் இருந்தேன், என்னோட ஹஸ்பண்டையும் முருகர் தானாக விரதம் இருக்க வச்சுட்டாரு. எனக்கு நான் இந்த வருஷம் வந்து குழந்தை இருக்கு என் கையில், நான் கன்சீவ் ஆகிட்டேன்னு தெரிஞ்ச உடனே முருகர் காலை பிடிச்சிக்கிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் அழுதாரு. முருகர் நீ மட்டும் தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லி முருகர் காலில் சரண் அடைஞ்சிட்டாரு என்னோட ஹஸ்பண்டு. அதனால வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும் சிஸ்டர். முருகரை நம்பியோர் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்போ அவங்க எந்த அளவு அதை 7 வருஷம் இல்லைன்னு எந்த அளவு ஃபீல் பண்ணியிருப்பாங்க, எந்த அளவு அவங்க அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் அந்த விரதம் இருந்த ஒரு குழந்தை கிடைக்கிறப்போ எந்த அளவு அந்த கடவுள் முருகர் மேலே அவங்க நம்பிக்கையாக இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப படிக்கிறப்ப ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது, ஒரு மாதிரி நமக்கு உடம்பு பூரிக்குது, இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக விரதம் மனசார நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நடக்கும். இது நடக்கலை அது நடக்கலைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். எனக்கு எதுவுமே கிடைக்கல, எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக கடவுள் துணையோட உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் குழந்தை வரம் கிடைக்கும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நிறைவேறினாங்க கமெண்டை பார்க்குறப்பவே நமக்கே ஒரு நம்பிக்கை வரும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக மனசை தளர விடாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுதான் வேண்ட சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லியிருக்காங்க, எனக்காக இதை வேண்டிக்கோங்கன்னா. அது என்னென்னு பார்க்கலாமா? அவங்க பேரெல்லாம் நான் எழுதலை. அடுத்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது வேண்டிக்க சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நேமோட நான் அந்த வீடியோவை சொல்கிறேன். இப்போ வந்து பேர் எழுத மறந்துட்டேங்க, நான் வேண்டுதலை மட்டும் எழுதியிருக்கேன். என்னென்னா, என் பொண்ணுக்கு வந்து 5 வயசாயும் சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, அவளுக்காக வேண்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாங்க உங்கள் பொண்ணுக்காக நான் சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். பேச்சு எங்கள் பாப்பாவுமே இன்னுமே நிறைய பேர் வீடியோவில் சொல்லுவாங்க, பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயும் மழலை பேச்சு மாதிரியாக இருக்குது அப்படிம்பாங்க. அது ஒரு சிலரோட அந்த மாதிரி. உங்கள் பாப்பா எப்படின்னு தெரியலை, கண்டிப்பாக அவங்களுக்கு பேச்சு வருங்க. நீங்களும் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. ஒரு 7 வாரம் முருகருக்கு போய் நெய் தீபம் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏதாவது ஏற்றி நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் முருகர் அருளால் உங்கள் குழந்தைக்கு பேச்சு நல்லா பேச்சு திறமை வரும். என் பொண்ணுக்கு அடிக்கடி நோய், தீராத நோய் ஒன்று இருக்குது, அதுக்காக வேண்டிக்கோங்கங்கிறாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நோய் வந்து மனுஷனுக்கு நோய் இல்லாதவங்க யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஏதாவது நோய் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கடவுள் நினச்சா கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்று வந்து போகிறதுக்கு வாய்ப்பு வரும். கடவுள்கிட்ட நம்ம சரணடைஞ்சிட வேண்டியது தான். என்னால் முடியலப்பா, எனக்கு இவ்வளோ வியாதி இருக்குது, இவ்வளோ நோய் இருக்குது, இதை நீ முடிச்சு கொடுன்னு சொல்லி கடவுள்கிட்ட நீங்கள் கேட்டுருங்க. கண்டிப்பாக அந்த முருகன் அருளால் உங்கள் பொண்ணுக்கு இருக்கிற அந்த நோய் என்னன்னுங்கிறது தெரியலை, நீங்களும் சொல்ல நோய் பேரை சொல்லலைங்கிறப்பே தெரியுது, ஏதோ சொல்ல முடியாத நோயின்னு. கண்டிப்பாக அந்த முருகன் அருளால் உங்கள் பொண்ணுக்கு அந்த நோய் விட்டு போயிடும். இன்னொருத்தவங்க என்ன வேண்டுதல் வேண்ட சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இந்த மாதம் குழந்தை தங்கணும், முருகர்கிட்ட வேண்டிக்கோங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் அந்த கொஸ்டின் சொல்கிறீங்க, எனக்கு இந்த வருஷத்தில் குழந்தை பிறக்கணும் வேண்டிக்கோங்க, எனக்காக வேண்டிக்கோங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். முருகன் அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் குழந்தை தங்கணும்.
நல்ல ஒரு குழந்தைய நீங்கள் பெற்றெடுக்கணும். அதே மாதிரி ரொம்ப நாள் குழந்தை இல்லைங்கிறீங்க, நல்ல முருகரை நீங்களும் வேண்டிக்கோங்க. என் வேண்டுதலோடு சேர்த்து நான் உங்கள் வேண்டுதலை சேர்த்து டெய்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். நிறைவேறிய இது வரைக்கும் வேண்டுதல் நிறைவேறிச்சுங்கிறத வீடியோவையும் பார்த்தோம். வேண்டுதல் என்னங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சேர்த்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். இல்லை எனக்கு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி நடந்துச்சு நிறைவேறுச்சுனாலும் அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கும்ல, கண்டிப்பாக அதையும் ஷேர் பண்ணுங்கள். நிறைவேறினவங்க ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் இருந்தேன் நிறைவேறி இருக்கு, நான் இன்னும் தொடர்ந்து நிறைய வருஷம் சஷ்டி விரதம் இருப்பேன், நான் தொடர்ந்து கண்டினியூவாக இருப்பேன் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பார்க்குறப்ப நமக்கும் சந்தோஷமாக இருக்குல்ல. நிறைவேறாதவங்க இந்தந்த வேண்டுதல் எனக்கு இருக்குது, எனக்காக வேண்டிக்கோங்கங்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி வேண்டுதல் இருக்குது, இதை வேண்டிக்கோங்க, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு அது பண்ணணும், அது நிறைவேறணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லைங்க, சப்ஸ்கிரைபருமே உங்களுக்காக சேர்த்து வேண்டிக்குவாங்க. உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கொஸ்டின் கேட்கணுமோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். கொஸ்டின் ஆன்சர் வீடியோவோட சந்திப்போம். பாய்.